எல்லாரும் வேதத்தை நாம் திறந்து மீகாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் ஏழாம் அதிகாரத்திலே ஐந்தாவது வசனத்தை நாம் வாசிக்க போகிறோம். மீகாவின் தீர்க்க தரிசன புஸ்தகம் ஏழாவது அதிகாரம் ஐந்தாவது வசனம், ஆயிரத்தி எண்பதாவது பக்கத்தில் இருக்கிறது, ஒன் ஜீரோ எயிட் ஜீரோ. வாசிக்கலாமா? ஐந்தாவது வசனத்தை சேர்ந்து வாசிக்கலாம். சிநேகிதனை விசுவாசிக்க வேண்டாம், வழிகாட்டியை நம்ப வேண்டாம், உன் மடியிலே படுத்துக் கொள்ளுகிறவனுக்கு முன்பாக உன் வாயை திறவாமல் எச்சரிக்கையாயிரு. இன்னொரு விஷயம் கூட வாசிக்கலாம். சிநேகிதனை விசுவாசிக்க வேண்டாம், வழிகாட்டியை நம்ப வேண்டாம், உன் மடியிலே படுத்துக் கொள்ளுகிறவனுக்கு முன்பாக உன் வாயை திறவாமல் எச்சரிக்கையாயிரு. அல்லேலூயா. ஆண்டவருடைய பிள்ளைகளே, விசேஷமாய் கடந்த ஒரு சில நாட்களாகவே ஆண்டவர் என்னுடைய இருதயத்தில் ஒரு வார்த்தையை கர்த்தர் பேசிக்கொண்டே இருக்கிறார். அப்படி என்றால் ஒரு விசுவாசிக்கு மிக தேவையான ஒன்று, ஒரு அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு காரியம் இருக்கிறது. அவர்களுக்கு என்ன அறிவு வேண்டும் என்றால் மனிதனை குறித்து அறிகிற அறிவு மிக அவசியம் அப்படின்றத ஆண்டவர் என்னுடைய இருதயத்திலே பேசிக்கொண்டே இருக்கிறார். பொதுவாக நம்முடைய வாழ்க்கையில வந்து எல்லாவற்றையும் தெரிந்து கொள்வதற்கு நிறைய பேர் ஆசைப்படுகிறார்கள். ஒரு வேலையை நிறைய பேர் செய்யறாங்கன்னா அந்த வேலையை குறித்து தெரிந்து கொள்வதற்கு நிறைய பேர் ஆசைப்படுகிறார்கள். படிப்பை குறித்து தெரிந்து கொள்வதற்கு ஆசைப்படுகிறார்கள். தங்களை எப்படி அழகுபடுத்துவது என்கிறதை குறித்து ஆசைப்படுகிறார்கள். இப்படியே மனிதர்களாக இருக்கிற நம்ம வந்து நிறைய விஷயங்களை தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு நினைக்கிறோம். எனக்கு இது தெரியணும், நான் இதை கத்துக்கணும், இதை எப்படி பண்றாங்க, இது என்ன நிலைமையில செய்யறாங்க அப்படின்னு எல்லாம் நம்ம யோசிப்போம். ஆனால் உண்மையிலே அது மிகவும் தேவையான ஒன்றுதான். எல்லாருடைய வாழ்க்கையிலுமே வந்து இந்த தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசைப்படுறது என்கிறது வந்து இது ஒரு நல்ல குவாலிட்டி. அதான் உலகத்துல இருக்கிறவர்கள் பழமொழி கூட சொல்வார்கள் என்றால் சொல்வார்கள் ஐயா, கற்றது கையளவு கல்லாதது உலகளவு. அப்போ ஒரு தேவனுடைய பிள்ளை வந்து சில காரியங்களை வந்து தெரிந்து கொள்கிறதற்கு ஆசைப்பட வேண்டும். ஆனா காலத்திற்கு முன்னாடி ஒரு பத்து வருஷத்திற்கு தாண்டி அறிந்து கொள்ள வேண்டிய விஷயத்தை இப்பவே அறிந்து கொள்ள வேண்டும் என்று நினைக்கிறது வந்து தவறானது. ஆனா அந்தந்த காலத்துல என்ன தேவையானதோ அதை தெரிந்து கொண்டோமே என்றால் அந்த அந்த சூழ்நிலையை நம்ம அழகா கடந்து அடுத்த படிக்கு போகிறதற்கு வசதியாக இருக்கும். ஆனா இன்றைக்கு இருக்கிற இந்த உலகத்துல ஆண்டவருடைய பிள்ளைகள் எல்லாத்தையுமே தெரிந்து கொள்வதற்கு ஆசைப்படுகிறார்கள், எல்லாத்தையும் தெரிந்து கொள்கிறதற்கு முயற்சி எடுக்கிறார்கள். ஆனா வேதம் ஒன்று சொல்லுகிறது, மிக முக்கியமாய் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டியது யாருன்னா, ஒரு மனுஷனை குறித்த சரியான அறிவு உங்களுக்கு கண்டிப்பாக அவசியம். எல்லா மனிதர்களை குறித்தும் உங்களை சுற்றி இருக்கிற சொந்தக்காரர்களா இருக்கலாம், உங்களுடைய வீட்டினுடைய அருகாமையில இருக்கிறவர்களா இருக்கலாம், திருச்சபையில இருக்கிறவர்களா இருக்கலாம், உங்களை வழிநடத்துகிறவர்களா இருக்கலாம், உங்களுக்கு மேனேஜராய் பொறுப்பாக இருக்கிறவர்களா இருக்கலாம், உங்களுக்கு சம்பளம் கொடுக்கிற நபரா இருக்கலாம். ஆனா ஒரு தேவனுடைய பிள்ளைக்கு யாரை குறித்த அறிவு வேண்டும் என்று சொன்னால் மனிதனை குறித்த அறிவு மிக அவசியமான ஒன்று. ஆனா நம்ம நிறைய பேர் எதுல தவறுறோம் அப்படின்னா, மனுஷனை குறிச்சு அறிஞ்சுக்கிறதுக்கு நம்ம விருப்பப்படவே இல்லை. ஒருவேளை ஆண்டவர் வந்து சில நேரங்கள்ல வந்து இந்த மனுஷனை குறிச்சு நீ தெரிஞ்சுக்கடா, இந்த மனுஷன் இப்படித்தான், இந்த மகள் இப்படித்தான், இந்த சகோதரி இப்படித்தான், உங்ககிட்ட பேசுற நபர் இப்படிப்பட்ட ஆள் தான் அப்படின்னு சில நேரங்கள்ல ஆண்டவரே நமக்கு சொல்லி கொடுத்தால் கூட நம்ம நிறைய பேர் என்ன பண்றோம் அப்படின்னா அதை மறந்துடுறோம்.